அன்பினிய உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் கலைநேசன் அன்னக்கொடி, அனைத்தும் அறிவோம் யூடியூப் சேனலுக்காக. இனிய உறவுகளை, நாம் கடந்த காணொலியில் ரம்ஜான் பற்றி பார்த்தோம். நான் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். ரம்ஜான் எதற்காக கொண்டாடப்படுகிறது, என்ன அப்படின்னு பல நிலைகளை நான் எடுத்து கூறினேன். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் பேப்பரில், இது சீசன் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, இப்தாரில் இவர் கலந்து கொண்டார், இந்த அரசியல்வாதி. ஏன் தனிப்பட்டு யாரும் சொல்ல, பொதுவாக அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த இப்தாரில் வந்து முஸ்லீம்களால் கௌரவிக்கப்படுவார், விருந்தினர்களாக அழைத்து கொள்ளப்படுவார். அந்த இப்தார்னா என்ன, இப்தார்னா என்ன அப்படின்னா, அதாவது இவங்க தெரியும் உங்களுக்கு, காலையில் அதிகாலையில் எழுந்து விடுவார்கள் முஸ்லீம்கள் வந்து இந்த நோன்பின் போது அதிகாலையில் எழுந்து தொழுது விட்டு இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா உணவு உண்பார்கள். இந்த அதிகாலையில் வந்து தொழுது விட்டு இவர்கள் ஒரு 4 மணி 5 மணிக்கு உள்ள இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா சாப்பிடுவாங்க. அப்போ பகலெல்லாம் பசி இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதனால தான் பகலெல்லாம் சாப்பிட முடியாது. அடுத்து மாலையில் வந்து இவர்களுடைய ஆகாரம் மிக குறைவாக இருக்கும். அதனால் என்னென்னா பகல் முழுவதும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அவர்கள் எச்சில் கூட விழுங்க மாட்டார்கள், உமிழ்நீரை கூட என்ன செய்ய மாட்டாங்க, விழுங்க மாட்டாங்க. அதனால் என்னென்னா இவங்க வந்து காலையில் வந்து நல்ல அனைத்தும் இருக்கிறது போல் நல்ல முழு உணவாக, முழு சாப்பாடுன்றோம் இல்லையா, அது மாதிரி உண்பார்களாம். இந்த உணவுக்கு வந்து சுகூர் அப்படின்னு பேர். இந்த உணவுக்கு என்னென்னா சுகூர் அப்படின்னு பேர். அடுத்து சாயந்தரமாக என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய நண்பர்கள், அதாவது நோன்பு வந்து முடிக்கின்ற போது, நோன்பை வந்து பூர்த்தி செய்கின்ற நேரத்தில் நோன்பை வந்து என்ன செய்கிறாங்க, பூர்த்தி செய்வாங்கல்ல சாயந்தரமாக. அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா விருந்தினர்களை அழைப்பார்கள், நண்பர்களை அழைப்பார்கள். ஆனால் மாலை நேரத்தில் இவர்களுடைய உணவு வந்து மிக எளிமையாக இருக்கும். ஏன்னா பகலெல்லாம் பட்டினி கிடக்காங்க, அதாவது நோன்பு இருக்காங்க. அதனால் என்னென்னா சாயந்தரம் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தோம்னா அவங்களுக்கு வேறு விதமான பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். அதனால் என்ன செய்வாங்கன்னா பேரிச்சம்பழம், அப்புறம் நோன்பு கஞ்சின்னு ஒன்று இருக்கும், அந்த நோன்பு கஞ்சியாக இருந்துறது, பழச்சாறுகள் ஜூஸஸ் வந்து சாப்பிட்றது, இது மாதிரி எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகள் அதை வந்து உண்பார்கள். அவ்வாறு உண்ணுகின்ற போது என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் அவ்வாறு அழைக்கப்படுவது தான் இந்த அரசியல்வாதிகளை வந்து கூப்பிடுறது. அதுதான் இஃப்தார். இவர்கள் மாலையில் நோன்பினை முடித்து விட்டு உண்ணுகின்ற அந்த உணவுக்கு என்ன பெயர்னா இஃப்தார் அப்படின்னு பேர். இஃப்தார் அப்படின்னு பேர். இன்னொன்று என்னன்னா, இவர்கள் இந்த நோன்பு காலங்களில்தான் இவ்வாறு கொடை செய்வதும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்து இன்னொன்று இருக்குது என்னென்னா, அனைவரும் கட்டாயமாக நோன்பு இருக்க வேண்டுமா என்றால் இல்லை. அதற்கும் சில விதிவிலக்குகள் வைத்திருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் நோன்பினை கடமையாக கொள்ள வேண்டியதில்லை. மிக குறைந்த வயதில் இருக்கிற இளம் குழந்தைகள் வந்து நோன்பினை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து அதிக தூரம் வந்து பயணம் செய்யக்கூடியவர்கள், தினந்தோறும் வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து பயணம் செய்கிறவங்க, இவங்களும் வந்து இந்த நோன்பினை தவிர்த்து கொள்ளலாம் என்று அந்த இதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து குர்ஆன் வந்து இவங்களுடைய புனித நூல். அடுத்து இவங்களுடைய புனித தலம் எதுனா மெக்கா. இது பற்றி முன்னாடி நம்ம படிச்சிருப்போம். இப்போ வந்து என்ன சுகூர்னா என்ன, இப்தார்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து என்னென்னா, இந்த நோன்பு என்பது அனைவருக்கும் கட்டாயம், அதாவது கடமையாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து விதிவிலக்கு பெறுபவர்கள் யாராருன்னா நிறை மாத கர்ப்பிணி பெண்கள், மிக இளம் சிறார்கள், அடுத்து கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், தீராத நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அதிக தூரம் பயணம் மேற்கொள்பவர்கள், இவர்கள் வந்து இந்த நோன்பினை விலக்கிக் கொள்ளலாம். அவர்களுக்கு விலக்கிக் கொள்ள அனுமதி அந்த மதத்தினுடைய சட்டத்திட்டங்கள் அனுமதித்திருக்கிறது. சரிங்களா? அதனால் இஃப்தார்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இஃப்தார் என்பது முஸ்லீம்கள் தங்களுடைய நோன்பினை முடிக்கின்ற தினம் தன்னுடைய உறவுகள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள்லாம் அழைச்சி எல்லாருக்கும் வந்து உணவு பரிமாறுவது, கொடுக்கிறது, எல்லாத்துக்கும் உணவு கொடுப்பது, எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்துவது. இன்னொன்று என்னென்னா, இந்த நோன்பு காலங்களில் முஸ்லீம்கள் என்னென்னா அவளுடைய புனித நூலான குர்ஆனை வந்து முழுமையாக படித்து தெரிந்து கொள்வார்கள். திரும்ப முன்னாடி படிச்சிருந்தாலும் திரும்ப என்ன செய்வாங்கன்னா, இந்த நோன்பு காலங்களில் குர்ஆனை வந்து திரும்ப மீண்டும் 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 முழுமையாக படித்து அறிந்து கொள்வது. ஏன்னா ஒன்றை படிக்கின்ற போது புது புது அர்த்தங்கள் வரும், புது புது சிந்தனைகள் வரலாம் ஒரு கருத்தின் மீது.
அப்படிப்பட்டது வந்து வர வேண்டும், அவனுடைய புத்துணர்வு வர வேண்டும், ஆன்மீகத்தில் அதிக புரிதல் வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னா, இவங்க அந்த அவர்களுடைய புனித நூலான குர்ஆனை வந்து மீண்டும் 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 படித்து கொண்டே இருப்பார்கள். இந்த நோன்பு காலத்தில் குர்ஆன் முழுவதையுமே ஒரு முறை மீண்டும் படித்து அறிந்து கொள்வது அவர்களுடைய கடமையாகும். ஓகே நண்பர்களே, ஓகே.